ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சமையல் வந்து மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுவல் தான். அடுப்பில் வந்து உலைய வச்சுட்டு அரிசியும் போட்டு சாதம் வடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து குழம்புக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நம்ம இது மாதிரி குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு தாளித்தோம்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெங்காயம், தக்காளி, மாங்காய், பூண்டு எல்லாம் உரித்து வச்சுட்டு தேங்காயும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நான் சால்னா தாளித்து விட்டுட்டேன். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து வெந்தயம், ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுன்னா மீன் சால்னா வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினது தக்காளி, பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டேன். இந்த குழம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதங்கினது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டுலாம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வதக்கிட்டோன்னா அடி பிடிக்காமல் நல்லா வெந்துடும். இப்போ இதில் வந்து புளி தண்ணியும் தேங்காயும் சேர்த்தாச்சு. தேங்காய் வந்து நல்லா இளம் தேங்காயாக இருக்கணும். அப்போ தான் இந்த சால்னா வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இளம் தேங்காயில் வந்து மீன் சால்னா வச்சிங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து வந்து எண்ணெய் மிதக்கும். இளம் தேங்காயாக இருக்கனால பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் மிதந்து வரும் கொதித்ததும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் லேசாக மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து மாங்காயை சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மீனையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் சேர்த்து வெந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி கீரை சேர்த்து இறக்கிட்டோன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து தலை துண்டு, வாழை துண்டும் தலை துண்டையும் மீன் சால்னால சேர்த்துட்டு இந்த குட்டி குட்டியாக இருக்க துண்டெல்லாம் சால்னால சேர்த்துட்டு மீதியெல்லாம் வறுக்கிறதுக்கு எடுத்து மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ இந்த சால்னா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கீரை தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மீன் வறுவலுக்கு வந்து மசாலாலாம் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன். நல்லா ஊறி இருக்குது மசாலா. இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து பூண்டும் தட்டி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கொஞ்சம் மீன் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மசாலாவில் வந்து எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டோன்னா எண்ணெயில் வந்து போட்டதும் மசாலா பிரியாமல் சூப்பராக வந்துடும். இன்றைக்கி லஞ்சுக்கு இது தாங்க.
சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான். வாழை இலை வந்து வாழை மரம் பின்னாடி இருக்கனால என் பையன் வந்து வாழை இலையும் கட் பண்ணி வந்துட்டான். எல்லோரும் ஒரே இலையிலே சேர்ந்து சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்னால தான் நம்மளோட சேனல் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you friends.